வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 3/9/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2/9/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்ப்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு 30 நாளைக்கு வந்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 1 மணிக்கான ரிசல்ட்டு 200. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து 0 வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு எதிர்பார்த்த நம்பர் 1 மணிக்கு வரல. 8 நாள்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. 8ஆம் நம்பர் டபுள்ஸில் எதிர்பார்த்தேன், அது பார்த்திங்கன்னா 0 வந்துருச்சு. சரி, ஓகே. இன்றைக்கி இதில் வந்து ஒரு போர்டு மட்டும் நம்மளுக்கு 1 மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணி 284. இந்த 284க்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. 8 4 ட்ரிக்கில் கிடைக்கல. பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 197. இந்த 197க்கு பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ரெண்டு செட்டில் நம்ம 1 7 அப்படின்றத சேர்த்து கொடுக்கல. சேர்த்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சது அப்படின்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துக்கலாம். 1 7 2 அப்படின்ற ஒரு ஃபுல் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதில் 1 7 பார்த்திங்கன்னா ஏசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு, மெயினாக ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குமா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக வந்து ஆல் போர்டில் இன்றைக்கி 8 மணிக்கு மட்டும் 1ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்குமா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு எல்லாமே 1 மணிக்கு, 6 மணிக்கு, 8 மணிக்கு இந்த 3 ஷோக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக ஒரு போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணிக்கு மட்டும் ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நம்மளுக்கு. நாளைக்கு 3ஆந்தேதி ரிசல்ட்டை வச்சு நம்மளுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப ஒரு 3 நாள் ரிசல்ட்டை வச்சு நம்ம வந்து கெஸ்ஸிங் புதுசாக எடுப்போம். அந்த கெஸ்ஸிங்லேருந்து நம்மளுக்கு 4 5வது நாள் கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுக்கு கெஸ்ஸிங் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் கிடச்சதுன்னா அப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் நண்பா, எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரி, ஓகே. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3/9/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 30, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 46, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 91. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 340901064941. Box number guessing number கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 349 341 369 361 049 061. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 40 40லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. 6 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 17, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 24, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 38. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 12 14 13 72 74 73. Box number guessing number கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 123 128 143 148 723 748. All board guessing number கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3 2 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 24 28 29 74 78 71. Box number guessing number கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 4 8 2 4 9 2 1 8 2 1 9 7 4 8 7 1 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7 2 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸ்ஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்கன்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 00224488 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.